ரமணா மாடு அவுத்துக்கிச்சுன்னா அங்க இருக்கிற தேங்காய் மரம்லாம் அவுட்டு.
அது யாருமே நம்பாத அந்த மாடு. அந்த
கூட அது தொத்தி தொத்தி பாயும்.
எனக்கே 32 தையல் போட்டுக்குது. அது கிச்சனு போய் அந்த மாட்டை அடிச்சு காதெல்லாம் கிழிச்சிட்டு வந்துச்சு.
அக்கம் பக்கம் மாடெல்லாம் பதம் பார்த்துரும்.
அந்த மாட்டவே அடிச்சு கீழே பெரட்டிட்டு வந்துச்சு. சாதாரணமா முட்டி போட்டு அடிச்சு தூக்கிறோம். சட்ட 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 சட்டன்னு நடக்கும். அந்த வாழை தூக்கி போட்டுச்சுன்னா இன்னைக்கு ஃபர்ஸ்ட் அடிக்கணும் நாங்க முடிவு பண்றோம். அதே அவங்க ஃபோன் பண்ணி 5-6 மணிக்கு ஃபோன் பண்ணி மாடு ஃபர்ஸ்ட் என்ன கணக்குல இப்படி ஃபர்ஸ்ட் அடிச்சுட்டோம் நாங்க.
ஜோலார்பேட்டை ரமணா, ஜோலார்பேட்டை ரமணா,
காளையின் காதலன் இருக்கும் காளையின் காதலன் KRISH அன்பான காதல் இருக்கும். நம்ம சேனல் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து பழமையான காளையோட வரலாற்றை வந்து கேட்டு தெரிஞ்சு அது வந்து வீடியோவா மேட் பண்ணி போட்டுட்டு இருக்கோம். அந்த வரிசையில வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு காளையோட வரலாற்றை தான் வந்து பார்க்க போறோம். அந்த காளையை பத்தி சொல்லணும்னா வந்து பாத்தீங்கன்னா எருதுகட்டு வரலாற்றுல தனக்குன்னு தனி வரலாற்றை பதிச்ச மாடு தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாடு. ஜோலார்பேட்டையின் அடையாளம் எருதுகட்டின் ரியல் கிங் மேக்கர். எதனால எருதுகட்டின் ரியல் கிங் மேக்கர்னு சொல்றேன்னா வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்தா மட்டும்தான் தெரியும் ரியல் கிங் மேக்கர்னு எதனால சொன்னன்றதுக்கு. எருதுகட்டு வரலாற்றுல அதிக இடத்துல முதல் பரிசு அடித்த காளைகள்ல எனக்கு தெரிஞ்சு முதல் காளையா வந்து இந்த காளை தான் இருக்கு. ஜோலார்பேட்டை ரமணாவோட வரலாறு தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோல முழுமையா பார்க்க போறோம். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கிருஷ்ணகிரி மாவட்டம் சோக்காடின்ற ஊர்ல வந்து இந்த கண்ணு பிறக்குது. அங்க பிறக்கிற கண்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா சோக்காடி கண்கள் தான் சொல்லி கூப்பிடுவாங்க. அங்க பிறந்துட்டு கொஞ்ச நாளா வந்து அங்க ஒருத்தர் வளர்த்துட்டு வர்றாரு. அவர் பேர் வந்து சரி வர தெரியல. அதுக்கப்புறம் வந்து சோக்காடுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா பாளையகுலின்ற ஒரு கிராமத்துக்கு வந்து வாங்கிட்டு வராங்க. யார் வாங்கிட்டு வர்றான்னு பாத்தீங்கன்னா சென்றாயன் ஒருத்தர் தான் வந்து வாங்கிட்டு வர்றாரு. சின்ன கண்ணிலேயே வாங்கிட்டு வர்றாரு. வாங்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன தெரு விட்டு பாக்குறாரு. அதுக்கப்புறம் வந்து பங்காரப்பள்ளின்ற கிராமத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த மாடை விடுறாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு 4 பல்லு இருக்கும் அந்த மாடுக்கு. இப்போ விட்டவொடனே வந்து பார்த்தீங்கன்னா ஜோலார்பேட்டை சேர்ந்தவங்க நிறைய பேர் போறாங்க. அப்போ அன்பண்ணா கேங்ஸ் எல்லாருமே வந்து போய் நின்று பாக்குறாங்க. மாடை பார்த்தோன்னே நல்லா ஓட்டம் ஓடுது. அங்க ஒரு கண்ணை வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து நாய் பிடிச்சி வந்து பாத்தீங்கன்னா 22 நாள் கழிச்சு வந்து பாத்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டம் கதிரிமங்கலம் கிராமத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த மாடை விடுறாங்க. விட்டவுடனே வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமான ஓட்டம் ஓடுது. அதை பார்த்த அன்பண்ணா வந்து பாத்தீங்கன்னா கன்ஃபார்மா இந்த மாடை வாங்கி ஆகணும்டான்னு சொல்லிட்டு 2002 அந்த மாடை வந்து ஜோலார்பேட்டை நகரமன்ற செயலாளர் மற்றும் எருதுகட்டு நலச்சங்கத்தின் துணை செயலாளர் நம்ம அன்பனா வந்து அந்த மாட்டை வாங்கிட்டாரு. 47,000 ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு வர்றாரு. வாங்கிட்டு வந்து வீட்டை வந்து சேர்றதுக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா 50,000 ரூபாய் ஆகுது. வாங்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டா தெருவுக்கு தான் கொண்டு போறாங்க. திருப்பத்தூர் மாவட்டம் மிட்டூர் அடுத்த ரெட்டி வலசைன்ற ஒரு கிராமத்துக்கு தான் கொண்டு போறாங்க. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா அன்பனா கிட்ட வாங்கினதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் தெருவா அந்த மாட்டை அந்த தெருவு தான் கொண்டு போறாங்க.
கொண்டு போயிட்டு ஃபர்ஸ்ட் தெருவு போடுறாங்க. பயங்கரமான ஓட்டம் ஓடிட்டு 5வது பரிசு அடிக்குது. அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு வந்து கட்டுறாங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் யோசிக்கிறாங்க, நம்ம மாடுக்கு வந்து ஏதோ பேர் வைக்கலாம்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு ஒரு பேர் சொல்றாங்க. அப்போ சில பேர் வந்து ஜோலார்பேட்டை எக்ஸ்பிரஸ்ன்னு சொல்லி வைக்கலாம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் எல்லாருக்குமே வந்து வேணாம் வேணாம்னு சொல்றாங்க. ஒரு சில பேர் ஓகேன்றாங்க, சில பேர். அதுக்கப்புறம் வந்து ரமேஷ் அண்ணான்றவர் தான் வந்து பாத்தீங்கன்னா சரி போங்களாம், போய் படுத்து இருந்து நாளைக்கு காலைல வந்து பேசிக்கலாம்னு சொல்லிட்டு அன்னைக்கு நைட்டு வந்து கிளம்பிடுறாங்க. அன்னைக்கு நைட்டு வீட்டுக்கு போயிட்டு டிவி ஆன் பண்றாரு. அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கேப்டன் விஜயகாந்த் நடிச்ச ரமணா திரைப்படம் 2002 வந்து ரிலீஸ் ஆகி அந்த டிவியில ஓடிட்டு இருக்கு. அப்ப பார்த்தா அவர் ரமேஷ் அண்ணா வந்து ஓகே நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தான் அடுத்த நாள் போயிட்டு ஜோலார்பேட்டை ரமணான்னு சொல்லிட்டு வைக்கலாமான்னு எல்லார்ட்டையும் கேட்கறாங்க. எல்லாருமே வந்து நல்லா இருக்கு சூப்பரா இருக்கு ஒருத்தர் சொல்ல சொல்ல ஓகேன்னு சொல்லிட்டு அந்த பெயரே வச்சு நெக்ஸ்ட் தெருவுல இருந்து விட ஆரம்பிக்கிறாங்க. ரமணாக்கு ரெகுலரா பிஸ் வைக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா மதனாஞ்சேரி குமார் அண்ணா தான். அவர் வச்சாதான் வந்து பாத்தீங்கன்னா மாடு வந்து அன்னைக்கு ட்ராக்ல கரெக்டா போகும். இல்லாட்டி வேற யாருன்னா வச்சா அன்னைக்கு வந்து பிரைஸ் ஏதோ மாறி போகுதுடா அப்படின்ற மாதிரி மாறிடும்னு சொல்றாங்க. அவர் வச்சா மட்டும் தான் அந்த மாடுக்கு செட் ஆகும் ரமணாக்குன்னு சொல்லிட்டு அவரே தான் ரெகுலரா வந்து மாடுக்கு பிஸ் வச்சுட்டு இருக்காங்க. நிறைய பேர் கேட்டதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரமணாவோட கேரக்டர்ஸ் எல்லாம் நம்மளுக்கு தெரிய வந்துச்சு. அதுல ஒரு சிலது எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன். உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சா நீங்களும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. ரமா வந்து சோக்காடி கண்ணுன்னு தெரியும். சோக்காடி கண்ணை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தோம். அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா ஷாக்கிங்கான நிறைய பேர் நிறைய விஷயம் சொல்லிட்டு இருந்தாங்க. சோக்காடி கண்ணுங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா நாகபாம்பு மாதிரி கிட்ட வந்து ஆளுங்க வந்தாவே சீரிப்பாயும். அதே மாதிரி ஆட்களை வந்து சுத்தமா பிடிக்காது, மனுஷங்களை நம்பவே நம்பாதுன்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுல ரமணா வந்து ஒரு படி மேல. ரமணா வந்து கவுரு பிச்சுச்சுன்னா அவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சரௌண்டிங்ல ஒரே தேங்காய் மரம் இருக்காது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய மாடாக இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா முட்டி போட்டு அசால்ட்டாக அடிச்சு தூக்கிறோன்னு சொல்றாங்க. அதே மாதிரி இப்போ குழந்தைங்களை பெண்களை தவிர மீதி எல்லாரையும் அடிச்சா நம்ம இசைக்குமார்ன்றவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 32 தையல் உடம்புல போட்டிருக்கு. அதே மாதிரி ஒரு சில பேருக்கு வந்து மூஞ்சி தலை உடம்புல நிறைய காயங்கள் வாங்கியிருக்காங்க ரமணா கிட்ட. கவுரு அடிக்கடிக்கு பிச்சுக்குதுன்னு சொல்லிட்டே வந்து பாத்தீங்கன்னா ரமணாக்கு வந்து கழுத்து கயிறுல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்ச தூரத்துக்கு வந்து கடிக்க முடியாத அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா செயின்ல போட்டு கட்டி வச்சிருக்காங்க. பழைய ஓனர் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டையோட வந்து பாத்தீங்கன்னா மாடை வந்து தெருவு கொண்டு போறாரு. அன்னைக்கு தான் வந்து அந்த மாடுக்கு வந்து வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை வந்து சுத்தமா பிடிக்காதுன்னு அன்னைக்கு தான் தெரியுது. அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு தெரியாம கூட்டு போயிட்டே இருக்காரு. திடீர்னு என்ன ஆச்சுன்னு தெரியல, மாடு வந்து ரிவர்ஸ் போயிட்டு ஸ்ட்ரெயிட்டா வந்து அவர் அடிச்சு ஃபுல்லாத்தையும் கிழிச்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவர் ஷார்ட்ஸ் போட்டதுக்கு அப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா மாடு 2 ஸ்டெப் பின்னாடி போயிடுச்சான். அதுக்கப்புறமா அந்த ஷார்ட்ஸோடவே அவர் வந்து அந்த தெரு ஃபுல்லா மாடு விட்டுட்டு வீட்டுக்கு போயிட்டாராம். அன்னைக்குல இருந்து பாத்தீங்கன்னா ஒயிட் அண்ட் போயிட்டா ரமணாவுக்கு சுத்தமாவே ஆகாது. ரமணாக்குன்னு தனி கோட்பாடு இருக்கு. ரமணாக்கு வந்து தினமும் யாரு தீனி வைக்கிறாங்களோ அவங்க வச்சா மட்டும்தான் வந்து வந்து பாத்தீங்கன்னா முழுமையா சாப்பிட்டு ஒழுங்கா இருக்கும். மற்றபடி திடீர்னு யாராவது புதுசா வந்து தீனி வைக்கிறாங்கன்னும் போது கூட கூட்டின்னு போகும்போது நல்லா இருக்கும். குடிச்சிட்டதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரிட்டன் திரும்பி அவங்களே அடிச்சிரும். அதனால வந்து பாத்தீங்கன்னா ரெகுலரா யார் தீனி வைக்கிறாங்களோ அவங்களே தான் டெய்லி வைப்பாங்களாம். புதுசா வச்சாங்கன்னா அன்னைக்கு வந்து டபுள் கவர் போட்டு தான் மாடு பிடிப்பாங்களாம்.
ரமணா வருதுடா அப்படின்னாவே வந்து பார்த்தீங்கன்னா பயந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. பட் வந்து பார்த்தீங்கன்னா ரமணா வந்து ஒருத்தருக்கு பயந்து இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜோலார்பேட்டையை சேர்ந்த பிரபாகரன் ஓப்ளிக் அவருக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாடு வந்து முழுமையா பயப்படும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவர் கூட சேர்ந்து இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியா சந்தோஷமா இருந்துச்சுன்னு சொல்றாங்க. எதனால வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து விவசாய வேலையை அதே மாதிரி கூலி வேலைக்கு மட்டும் தான் போயிட்டு இருந்தாரு. போயிட்டு வந்து வீட்டுக்கு போறாரோ இல்லையோ ஸ்ட்ரெயிட்டா கொட்டாய்க்கு தான் வருவாராம். 24/7 கொட்டாயில தான் இருப்பார். நைட் தூங்கும் போதும் அதோட தலைமாட்டிலேயே தான் படுத்துன்னு தூங்குவாராம். அவருக்கு என்னென்ன காசு வருதோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டுக்காகவே ஏதாச்சும் வேலைக்கு போயிட்டு வர்றாரு, கொஞ்சம் காசு வருதுன்னா அதை எடுத்துன்னு வந்து மாடு கொஞ்சம் வாங்கி கொடுத்துட்டு தான் சாப்பிட்றதே மாடுக்கும் சாப்பிட வைப்பாரு. அதே மாதிரி தான் பழகிட்டு இருக்காரு. அப்போ கொனையில வந்து மாடு பிடிக்கிறதுக்கு வந்து யாருமே தயாரா இருக்க மாட்டாங்க. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா கொனையில வந்து அவ்வளோ பயங்கரமா சீறி பாய்ந்து எல்லாரையும் அடிக்கும். அந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கொனையில பிடிப்பாங்க. நம்ம ஓப்ளி அண்ணாவும் அதுக்கப்புறம் மன்னார்ன்ற இவங்க ரெண்டு பேர் தான் வந்து மாடை பிடிப்பாங்க. ஒரு சில தெரு வந்து சாதாரணமா வந்து பிடிச்சிடுறாங்க. ஒரு சில தெரு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் மூக்குல மூங்கறி சொரக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டம் ஆயிரும். அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா மாடு பிடிக்கிறாங்க. ரமணாக்கேற்ற தெருவுன்னு பார்த்தீங்கன்னா டவுனு, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் பெண்டு மாதிரி இருந்துச்சுன்னா வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து அதுதான் ஃபர்ஸ்ட்ன்ற மாதிரி. நம்ம எக்ஸாம்பிள் சொன்னால் நம்ம பெருமாப்பட்டு தெரு டவுன் வந்து அப்போல்லாம் வந்து ரொம்ப பெண்டாக இருக்குமா. அந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெண்டுக்கு எவ்வளோ எவ்வளோ பெண்டு இருக்கோ அந்த பெண்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து அந்த பெண்ட்லேயே அவ்வளோ ஃபாஸ்ட் ஃபாஸ்ட் ஏறுறதே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெண்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதோட வேகமே டபுள் மடங்காக கூடுறது அந்த பெண்டில் தான். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தென்னை ஓலை பனை ஓலை எல்லாத்தையும் வச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா தரையில வந்து ஆட்டினாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த சவுண்டுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டெப்பு போட வேண்டியது ரெண்டு ஸ்டெப்பாக சேர்த்து போடணுன்றாங்க. அந்த அளவுக்கு வந்து அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓலைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா மாடு வந்து பட்டாசு கிளப்பின்னு போயிருக்கு. ரமணா வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் பூசாம தெருவுக்கே போகாதான். அப்படி ஒரு இன்சிடென்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா வேலூர் கண்ணமங்கலம் 2019 தான் வந்து நடக்குது. அப்போ வந்து மாடு எடுத்துட்டு போறாங்க. முன்னாடி நாள் வந்து பயங்கரமான மழை, அடுத்த நாள் எடுத்துட்டு போறாங்க. எடுத்துட்டு போயிட்டு மாடை வந்து தெருவு காமிக்கலாம்னு சொல்லிட்டு இழுத்துன்னு போறாங்க. மாடு வந்து நவரவே இல்லை. என்னன்னே தெரியல, இத்தனை நாள் இப்படி பண்ணலையே, என்னடா இப்படி பண்ணுதேன்னு சொல்லிட்டு யோசிச்சு பாக்குறாங்க. ஐயோ இன்னைக்கு மஞ்சளே பூசலையா அப்படின்னு சொல்லிட்டு யார் எல்லாம் குஸ்திக்கிறவங்க சொன்னதுக்கு அப்புறம் மஞ்சள் எடுத்து பூசலாம்னு சொல்லிட்டு தேடுறாங்க. தண்ணி இல்லை அந்த டைம்ல, கொஞ்சம் தூரத்துல தான் கடையெல்லாம் இருக்கு. அதனால வந்து கீழே மழை நீர் இருக்கு. அந்த மழை நீரும் அந்த மஞ்சளும் சேர்ந்து பூசுறாங்க. பூசிட்டு அதுக்கப்புறமா பூசினதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அது பாட்டுக்கு அடிமலை அடி வச்சு அது பாட்டுக்கு தெருவுக்கு போதான். அந்த அளவுக்கு வந்து அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மாடு ஓட்டம் எப்படி இருக்குன்றதை கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா மாடை எடுத்துன்னு போய் கட்டி வச்சுட்டு மோளெல்லாம் அடிச்சதுக்கு அப்புறம் ரைட் சைடு காலை வந்து மண்ணில் வாரி வீசிச்சுன்னா வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு வந்து பயங்கரமான ஓட்டம் ஓட போகுது, ஃபர்ஸ்ட் அடிக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறாங்களாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மாடை ஃபர்ஸ்ட் ரவுண்ட் விட்டு செகண்ட் ரவுண்ட் எடுத்துட்டு வரும்போது பாத்தீங்கன்னா வாழை சொலட்டி நின்றுச்சுன்னா வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு வந்து பயங்கரமான ஓட்டம் ஓட போகுதுடா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே தெரிஞ்சுப்பாங்கன்னு சொல்றாங்க. மாடு வந்து தெருவுக்குள்ள கொண்டு வராங்க. கொண்டு வந்துட்டு அடிமந்திக்கு வந்தாச்சுன்னாவே வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே ரெடி ஆயிருவாங்க. அவ்வளவு கூட்டம் சேர்ந்துரும். அப்போ வந்து கூட்டத்தை விளக்கத்துக்கு வந்து லெஃப்ட் ரைட்டு கவுர் போட்டு வந்து பாத்தீங்கன்னா மாடுக்கு வந்து ஃப்ரீ பண்ணணும்னு சொல்லிட்டு ரசிகர்கள்லாம் ஓரம் இழுத்துட்டு வந்து பாத்தீங்கன்னா சென்டரா மாடு விடுவாங்க. ஒரே மாதிரி தான் அப்படியே போகுமா, சென்டரே பிடிச்சா சென்டரே தான் போகுமா, ரைட்டு லெஃப்ட்லாம் மாறாதான். சென்டர் பிடிச்சா சென்டர் தான். பயங்கரமான ஓட்டம் ஓடி இருக்கு அப்போ அந்த காலத்துல.
டோக்கன்லாம் வாங்குறதுக்கு வந்து நம்ம ரமேஷனாவும் மாயானாவும் தான் வந்து போய் டோக்கன்லாம் வாங்கிட்டு வருவாங்களாம். அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்லேருந்தே 30 30 தான் மோஸ்ட்லி வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் 30 இல்லாத சமயத்தில் வந்து 82 வாங்கியிருக்காங்க. மோஸ்ட்லி இவங்க 2 பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வண்டியிலே போயிட்டு டோக்கன்லாம் வாங்கிட்டு வந்துருக்காங்க. அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டோக்கன்லாம் 50 ரூபாலேருந்து 300 ரூபாய் அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் வந்திருக்கு. ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட்டாக அவங்க அடித்த ப்ரைஸே வந்து பார்த்தீங்கன்னா 12,000 ரூபாய் அந்த ரேஞ்சு தான் வந்து ஹையஸ்ட்டாக அடிச்சிருக்காங்க. அப்போல்லாம் வந்து ப்ரைஸ் தொகையும் கம்மி, டோக்கனும் கம்மி, மாடு வந்து வர்றதும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 150 மாடுகள் குறைஞ்சபட்சம் 100லேருந்து 150 மாடுகள் மட்டும் தான் வருமா. அந்த நேரத்தில் வந்து தெருவும் ஜாஸ்தியாக இருந்துச்சு, மாடுகளும் கம்மியாக இருந்துச்சு. ஏற்றும் போது வந்து பார்த்தீங்கன்னா தெருவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மதியத்துக்கு மேலே தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஏற்றுறதே வந்து பார்த்தீங்கன்னா 2 மணி 3 மணிக்கு தான் ஏற்றுவாங்க. தெருவுக்கு போய் ரீச் ஆகுது ஒரு 4 மணி 5 மணி தான். 5 மணி மாட்டுக்காரன் வந்துட்டாங்கடா அப்படின்னு தான் சொல்லிட்டு அங்கே இருக்கிற ரசிகர்கள்லாம் பேசியிருப்பாங்க. அந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் வச்சு தானே எழுதுவாங்க நிறைய. இப்போ கூட வயசானவங்க நிறைய பேர் பார்க்க முடியும் நம்மளால வந்து பார்த்தீங்கன்னா ரீடிங் எல்லாம் பேப்பர்ல எழுதிருப்பாங்க. அதே மாதிரி வந்து அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் எழுதி உக்காந்துருப்பாங்களாம். உக்காந்துட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா டே டே ஓடுறவங்கலாம் ஓடுங்கடா, நீங்க 5 மணிக்காரன் வரான்டா, வந்ததுக்கு அப்புறம் தான் ரிசல்ட்டு தெரியும்னு சொல்லிட்டு எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்களாம். அப்பதான் வந்து ரமணா வந்து களத்துக்குள்ள என்ட்ரி ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா அப்போ ஏதோ பெரிய ஸ்டார் உள்ள என்ட்ரி ஆனால் எப்படி இருக்கும், விசில் சத்தம் பறக்குமோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரமணா உள்ள என்ட்ரி ஆகுதுனாவே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து எழுந்து நின்று ரசிகர்கள்லாம் நின்று பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா மாடு ஓடினதுக்கு அப்புறம் தான் தன்னோட வீட்டுக்கு போவாங்க. சில பேர் வந்து மாடு கூடவே கொட்டாய் வரைக்கும் கூட வந்துட்டு பார்த்துட்டு போவாங்களாம். அவ்வளோ ரசிகர்கள் கொண்ட மாடு ரமணா. ரமணா ஓடினதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி 4 ரவுண்டு, அது மிஞ்சி போட்டுச்சத்தோட சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா 6 ரவுண்டு வரைக்கும் வந்து ரமணா ஓடி இருக்கு. ரமணாக்கு உணவு முறையெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கால் சூப்பு, பாதாம் பிஸ்தா, அதுக்கப்புறம் டேட்ஸு, நாட்டு மாட்டு பால், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 365 நாளும் வந்து பார்த்தீங்கன்னா வளர்ப்பு இப்படிதான் இருக்கும். ரமணாக்கு பயிற்சி முறைன்னு பார்த்தீங்கன்னா டெய்லியும் வாக்கிங் பிடிச்சிட்டு போயிடுறாங்க. மாசத்துக்கு 2 நாள் வந்து நீச்சல். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மண்ணில் வந்து கட்டிட்டு நீட்டாக கவர் போட்டு கட்டிடுறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாடு வந்து ஜாலியாக விளையாட்டிட்டு மண்ணில் கிளாரிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மாடு வந்து ஜாலியாக விளையாடிட்டு இருக்கும். அந்த நேரத்தில் வந்து யாருமே கிட்ட போக மாட்டாங்களாம். கிட்ட போனாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஆள் மேலே வரும். அதுக்கப்புறம் கவுரு பிச்சிங்கன்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா விளையாட்டு இருக்கும்போது யாருமே கிட்ட போக மாட்டாங்க. ஒரு சில தெருவில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் விடுவாங்க. அதுல ஒரு தெரு தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வேலூர் மாவட்டம் விரிஞ்சிபுரம். விரிஞ்சிபுரத்துக்கு மாடு எட்டுன்னு போறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா விரிஞ்சிபுரம் ஒரு பெரிய தெரு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான காளைகள் வந்து குவிஞ்சிருக்கு. வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கச்ச கச்சன்னு இருக்க அடிமந்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேச்சஸ் இல்லை, எல்லா மாடும் உள்ள அடிச்சுட்டு இது பண்ணி தள்ளிட்டு இழுத்துட்டு இருக்காங்க. அந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா ரமணாவும் மாட்டிக்குது. அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சிட்டு இருக்கிறவங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோதான் டைட்டாக பிடிச்சாலும் வந்து பார்த்தீங்கன்னா ரமணாவுக்கு வந்து இந்த மாதிரி அடிமந்தையில கூட்டமாக மாடு கசங்கி கிசங்கி விட்டா வந்து செட் ஆகாதான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2 கால் கீழே இருக்கு, முன்கால் மேலே எடுத்துட்டு டப்ப டப்ப டப்புன்னு அடிச்சிருக்கு. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அங்க இருக்கிறவங்க எல்லாம் நவுந்துட்டாங்க. மாடு மட்டும் தனியாக நிற்கிது. எல்லாருமே விட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் மாட்டோட மாட்டா கொஞ்சம் கொஞ்சமாக முன்னாடி வரும்போது தான் மாடு வந்து பிடிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் வந்து சுத்தமா ஆகாது அடிமந்தியில. ஜோலார்பேட்டை ரமணா வந்து பாத்தீங்கன்னா 71 தெருவில் வந்து பாத்தீங்கன்னா முதல் பிரைஸ் அடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது மூணாவது நிறைய இடத்துல பரிசு அடிச்சிருக்கு. உடம்பு சரியில்லாத போது கொஞ்சம் தள்ளி போயிருக்கு. மற்றபடி வந்து பாத்தீங்கன்னா நிறைய தெருவில் வந்து பாத்தீங்கன்னா முதல் பரிசு தான் அடிச்சிருக்கு. அந்த 71 தெருவோட பரிசு வந்து நம்மளுக்கு வந்து சரிவர தெரியல. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சா கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா அப்ப நடந்ததுனால பாத்தீங்கன்னா வீடியோவும் அவ்வளோவா கிடைக்கல. அதே மாதிரி வந்து பரிசு ப்ரைஸ் லிஸ்ட்டும் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோவா கிடைக்கல. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ப்ரைஸ் லிஸ்ட் நான் சொல்றேன். உங்களுக்கு தெரிய யாருக்காவது தெரிஞ்சிருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஆலங்காயம் கல்புதூர்ல வந்து பாத்தீங்கன்னா முதல் பரிசு. ஆலங்காயம் கல்புதூர் கொண்டு போறாங்க. வீட்டுல இருந்து போகும்போது நல்லா தான் போகுது. அங்க போயிட்டு இறக்குனதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு வயிறுலாம் ஊதிக்கிட்டா இப்ப எல்லாருமே பயந்துட்டாங்க. அதுக்கப்புறம் கேஸ்ன்னு தெரிஞ்சு சோடாலாம் ஊத்தி மாடு ரெடி பண்ணி தான் மாடு விடுறாங்க. அதுலயும் வந்து ஃபர்ஸ்ட் பிரைஸ் அடிக்குது. அதுக்கப்புறம் பெருமப்பட்டுல விடுறாங்க. தொடர்ந்து 3 வருஷம் வந்து ஃபர்ஸ்ட் பிரைஸ் அடிக்குது. பெருமப்பட்டு வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு தாய் வீடு மாதிரி எட்டும் போய் விட்டா வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு ரமணா தான்டா ஃபர்ஸ்ட்ன்ற மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா வந்து டவுனு பெண்டு எல்லாம் இருக்கிறதுனால வந்து பாத்தீங்கன்னா அந்த தெருவில் வந்து பயங்கரமான ஓட்டம் ஓடி இருக்கு. ஏலகிரியில வந்து பாத்தீங்கன்னா முதல் பரிசு. ஏலகிரியில ஒரு பெரிய இன்சிடென்ட் வந்து நடந்திருக்கு. எதனாலன்னு பாத்தீங்கன்னா ரமணாவோட வந்து பாத்தீங்கன்னா 3 வருஷம் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து தெரு மாத்தி மாத்தி வச்சிருக்காங்க. ஆனா என்னடா ரமணா வந்து ஃபர்ஸ்ட் வருஷம் வச்சாலும் அதே மாதிரி ஃபர்ஸ்ட் பிரைஸ் அடிக்குது, செகண்ட் வருஷமும் அதே மாதிரி பண்ணுதுன்னு சொல்லிட்டு தொடர்ந்து 3 வருஷம் வந்து தெரு மாத்தி மாத்தி வைக்கிறாங்க. 3 தெருவிலுமே வந்து பாத்தீங்கன்னா முதல் பரிசு தான் அடிக்குது. புல்லாநீர்ல 2 வருஷம் முதல் பரிசு, புத்துக்கோயில்ல முதல் பரிசு, தெக்குப்பட்டுல முதல் பரிசு, அம்பலூர்ல முதல் பரிசு, ராமநாயகம்பேட்டையில முதல் பரிசு, பல்லவழியில முதல் பரிசு, புல்லூர்ல முதல் பரிசு, குன்னத்தூர்ல முதல் பரிசு, ஆலங்காயத்துல முதல் பரிசு, கட்டேர்ல முதல் பரிசு, அமைப்பு நகர்ல முதல் பரிசு, வடக்குப்பட்டுல முதல் பரிசு, எக்லாஸ்புரத்துல முதல் பரிசு, ஆவணங்குப்பத்துல முதல் பரிசு, பச்சைக்கானப்பள்ளியில முதல் பரிசு, பாலக்குழியில முதல் பரிசு, மல்லுங்குப்பத்துல 6.03 செகண்ட் ஓடியும் வந்து பாத்தீங்கன்னா முதல் பரிசு அடிக்குது. குனிச்சில முதல் பரிசு, கந்தில முதல் பரிசு, மண்டலவாடியில முதல் பரிசு, குஸ்லாப்பட்டுல முதல் பரிசு, மாடப்பள்ளியில முதல் பரிசு, மடவாளத்துல 3 வருஷம் தொடர்ந்து முதல் பரிசு, ஆண்டியப்பனூர்ல முதல் பரிசு, முத்தூர்ல முதல் பரிசு, செம்பேடுல முதல் பரிசு, மல்லப்பள்ளியில முதல் பரிசு. இது எனக்கு தெரிஞ்சு முதல் பரிசு அடிச்சு 37 தெரு சொல்லியிருக்கேன். இன்னும் 34 தெரு இருக்கு. யாராச்சும் உங்களுக்கு தெரிஞ்ச தெருவெல்லாம் ஃபர்ஸ்ட் அடிச்சிருக்குன்னா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதை தவிர்த்து வேற என்ன தெருவில் பரிசு அடிச்சிருக்குன்றதை பார்க்கலாம். மானூர்ல வந்து பாத்தீங்கன்னா சைக்கிள் அடிச்சிருக்கு. ஜடையனூர்ல 4வது பரிசு, ரெட்டி வலசையில 5வது பரிசு. பீட்டா வந்து எருதுகட்டு பேன் பண்ணதுனால வந்து பாத்தீங்கன்னா 5 வருஷம் வந்து மாடு விடலை. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3 மாசம் வந்து அன்பனோட அப்பா இறந்தனால வந்து தீட்டுனால ஒரு 3 மாசம் விடலை போறாங்க. ஏரியூர்ல வந்து பாத்தீங்கன்னா 6வது பரிசு, பூச்சிக்கல்லூர்ல வந்து பாத்தீங்கன்னா 3வது பரிசு அடிக்குது. கல்லாசப்பட்டியில 7வது பரிசு அடிக்குது. இதே மாதிரி நிறைய தெருவில் வந்து அடிச்சுட்டே வருது. லாஸ்டா வந்து பாத்தீங்கன்னா 2021 திருப்பத்தூர் மாவட்டம் காந்தி நகர்ல வந்து அவுக்குறாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா வயது ரொம்ப அதிகமாயிட்டு இருந்துச்சு மாடுக்கு. சரி அவுத்து பார்க்கலாமேன்னு அவுக்குறாங்க. அப்பயும் வந்து பாத்தீங்கன்னா பழைய ஓட்டம் தான் ரமணா ஓடுது, பயங்கரமான ஓட்டம் ஓடுது.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாடு ஓடி போய் கீழே விழுந்துடுது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ரவுண்ட் போடல, ஃபர்ஸ்ட் ரவுண்டே வந்து பயங்கரமாக போயிடுச்சு. அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷனோட வந்து பார்த்தீங்கன்னா மாடு ஏற்றின்னு வந்தாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா வயது முதிர்னால வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் 8 2021 வந்து பார்த்தீங்கன்னா மாடு வந்து இறந்துருது. அப்போ வந்து முதல் முதல்ல வந்து யார் பார்க்குறான்னு பார்த்தீங்கன்னா அன்பனோட பையன் dhaya தான் வந்து பாக்குறாரு. அவர் வந்து காலைல விடிகாலைல ஒரு 5:30 மணிக்கு வந்து பாக்குறாரு. மாடு வந்து தூங்கிட்டு இருக்குதா என்னன்னு சொல்லிட்டு எழுப்பி எழுப்பி பாக்குறாரு. மாடு வந்து தூங்கலை, இறந்துருச்சுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா தான் போய் எல்லாருக்குமே சொல்றாரு. சொன்னதுக்கு அப்புறம் ஒவ்வொருத்தரா வராங்க. அப்புறம் வந்து ஃபோன் காலில் எல்லாருக்குமே சொல்றாங்க. ரசிகர்களுக்கு அங்கங்க வந்து நோட்டீஸா போகுது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அங்கங்க பேனர் வைக்கிறாங்க. வச்சதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ பிரம்மாண்டமா ஓடி இந்த மாடு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கூட இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே அந்த துக்கம். ஜோலார்பேட்டை சரௌண்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா அங்கங்க பேனர்ஸ் வைக்கிறாங்க. அங்கங்க வந்து எல்லாருமே அழுதுட்டு இருக்கிறாங்க. அவங்க நண்பர்கள் விட்டுருந்த நண்பர்கள்லாம் வந்து எல்லாருமே கலந்து அந்த இடத்துல உட்காந்து ஒருத்தர ஒருத்தரை பார்த்துட்டு இருக்காங்க. அவ்வளோ கஷ்டமா இருக்கு அந்த நேரத்துல வந்து எல்லாருக்குமே. ஜோலார்பேட்டை ரமணா வந்து என்னதான் இறந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா அதோட நினைவு வந்து இன்னும் அந்த கொட்டாயில வந்து அதோட தாக்கம் வந்து இன்னும் விட்டு போகல. என்னதான் எத்தனையோ மாடுகள் வந்து அன்மனாக்கு வந்து ஓடி செட் ஆனமே வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு ரமணா இருந்துச்சுலடா, ரமணா இருக்கிற மாதிரி எந்த மாடுமே இல்லடான்னு சொல்லிட்டு எல்லார் வாயிலும் அந்த வார்த்தையை வந்து நான் அங்க போய் கேட்கும் போது வந்து பாத்தீங்கன்னா எல்லார் வாயிலும் அந்த வார்த்தை வந்துச்சு. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரமணா வந்து எல்லாரு கூடயும் கனெக்ட் ஆயிருக்கு. ஜோலார்பேட்டை ரமணாவோட வரலாறு தெரிஞ்சுக்க வந்து பாத்தீங்கன்னா ஜோலார்பேட்டை ரமணா குரூப்ஸ் வந்து நிறைய பேர் வந்து ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் நம்ம சேனல் சார்பாக ரொம்ப ரொம்ப நன்றி தெரிஞ்சுக்கலாம். ரமணாவோட வரலாறு தெரிஞ்சுக்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல டிராவல் பண்ணியிருந்தோம். நிறைய பேர்கிட்ட கேட்டிருந்தோம். எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்ததான் எந்த காளையோட வரலாறு வேணுன்றதை கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. உங்களுக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா நிறைய இடத்துக்கு டிராவல் பண்ணி நிறைய விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு நம்ம டைம்லாம் வேஸ்ட் பண்ணி போட்டிருக்கோம். அதனால நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்து ஒரு பழமையான காளையோட வரலாற்று வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்க காளையின் காதலன் KRISH.